நேற்று நடைபெற்ற மும்பை மற்றும் கட்சி அணிகள் மோதிய போட்டி என்பது இப்போது கடும் விமர்சனத்தை சந்தித்துள்ளது இந்த இரண்டு அணிகள் பங்கு பெற்ற இந்த ஒரு போட்டி என்பது புள்ளிப்பட்டியலில் பல அணிகளின் பிளே ஆஃப் வாய்ப்பை கேள்விக்குறியாக்கியுள்ளது அவங்க இந்த வருட ஐபிஎல் சீசனில் இதற்கு முன்பு நிறைய போட்டிகள் நடந்திருக்கிறது இனிமேலும் நிறைய போட்டிகள் நடக்க இருக்கிறது ஆனால் நேற்று நடைபெற்ற இந்த போட்டி என்பது இந்த ஒட்டுமொத்த ஐபிஎல் சீசனின் மைய புள்ளியாக அமைந்துவிட்டது அதற்கு காரணம் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த எஸ் அணியை வெறும் நூற்றி அறுபத்தி இரண்டு ரன்களில் சுருட்டிவிட்டது மும்பை அணி பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய மும்பை அணியோ ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடி வெறும் பன்னெண்டு ஓவர்களிலேயே கிட்டத்தட்ட நூற்றி முப்பது ரன்களை தொட்டுவிட்டது அதுவும் அப்போது வெறும் இரண்டு விக்கெட்டுகளை மட்டுமே தான் இழந்திருந்தது மும்பை அணி இதனால் அடுத்த ஒரு ஓவரிலோ அல்லது இரண்டு ஓவரிலோ மும்பை அணி எளிதாக வெற்றி பெற்றுவிடும் என்றுதான் பலரும் நினைத்தனர் அதற்கு காரணம் மும்பை அணியும் புள்ளிப்பட்டியலில் கடைசி வரிசையில் தான் இருந்தது அது மட்டுமில்லாமல் ரன்ரேட்டில் மும்பை அணியும் மிகவும் பின்தங்கியிருந்தது இதனால் இப்படி கிடைத்த வாய்ப்பில் அதிரடியாக விளையாடி வெற்றி பெற்று ரன்ரேட்டை அதிகரித்து கொள்ளலாம் ஆக மும்பை அணியும் கூட அந்த கோணத்தில்தான் இந்த போட்டியை அணியிருக்க வேண்டும் ஆனால் சரியாக பன்னெண்டாவது ஓவருக்கு பிறகு சூரியகுமார் யாதவ் விக்கெட்டை இழக்க அந்த சமயத்திலிருந்து திடீரென மும்பை அணி அதிரடியாக ஆடுவதை மறந்துவிட்டு ஏதோ டெஸ்ட் மேட்ச் போல விளையாடினார்கள் அதாவது வெற்றிக்கு தேவை இன்னும் முப்பது முப்பத்தி இரண்டு தான் மும்பை அணியின் கைகளில் இருக்கும் விக்கெட்டுகளோ ஏழு விக்கெட்டுகள் இன்னும் எட்டு ஓவர்களும் மீதம் இருக்கிறது அப்படி இருக்கும்போது சிக்சர்கள் பவுண்டர்கள் என விளாசி எளிதாக வெற்றி பெறுவதை விட்டுவிட்டு வேண்டுமென்றே மட்டை வைத்து ஆடுவது போலவே மும்பை அணியின் அணுகுமுறை வெளிப்பட்டது அதன் பிறகு பத்தொம்போதாவது ஓவரில்தான் மும்பை அணி வெற்றியே பெற்றது எப்படி பன்னெண்டாவது ஓவர் வரை மரணத்தனமான அதிரடியை வெளிப்படுத்தி அடுத்த ஐந்து முதல் பத்து பந்துகளில் வெற்றி பெற முடியும் என்ற சூழ்நிலையில் இருந்தபோதும் கூட கிட்டத்தட்ட அடுத்த ஐம்பது பந்துகள் வரை எதிர்கொண்டுள்ளது மும்பை அணி ஆகவே மும்பை அணியின் இந்த அணுகுமுறையை மும்பை அணியின் அம்பாசிடரான சச்சின் டெண்டுல்கரே கடுமையாக விமர்சித்திருந்தார் அதிலும் மும்பை அணி வேகமாக வெற்றி பெற்றிருந்தால் புள்ளிப்பட்டியலில் சிஎஸ்கே அணி ஒன்பதாவது இடத்திற்கு முன்னேறி எஸ்ஆர்ஹச் அணி பத்தாவது இடத்திற்கு வந்திருக்கும் அது மட்டுமில்லாமல் இப்போது மும்பை அணி இவ்வளவு ஸ்லோவாக விளையாடி வெற்றி பெற்றதால் மும்பை அணி உள்பட புள்ளிப்பட்டியலில் கீழே இருக்கும் நான்கைந்து அணிகளுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது மிகவும் கடினமாகிவிட்டது அது மட்டுமில்லாமல் போன்ற சூழல்களில் தற்போது புள்ளிப்பட்டியலில் கீழே இருக்கும் அணிகளில் மிகவும் டேஞ்சரான அணி என்றால் அது சிஎஸ்கே அணி தாங்க ஏனென்றால் கடந்த ஐபிஎல் வரலாறுகளில் சிஎஸ்கே அணி எப்போதெல்லாம் மிகப்பெரிய சரிவை முதல் பாதியில் சந்திக்கிறதோ அப்போதெல்லாம் அந்த சீசனில் பாதி சீசனுக்குப் பிறகு தாறுமாறாக விளையாடி பிளே ஆஃபுக்குள் வந்திருக்கிறது ஆகவே மும்பை அணியின் நேற்றைய போட்டியின் இந்த செயல்பாடு என்பது சிஎஸ்கே அணியை தூண்டிவிட்டது போல அமைந்துவிட்டது ஆக இவை அனைத்தையும் மனதில் வைத்துதான் சச்சின் டெண்டுல்கர் மும்பை அணியை எச்சரித்தாரோ என்னவோங்க ஏனென்றால் தற்போது புள்ளிப்பட்டியலில் கீழே இருக்கும் இத்தகைய அணிகளை எடுத்துக்கொண்டால் இதில் அனுபவம் அதிகம் வாய்ந்த ஒரே அணி அணிதான் ஆகவே எத்தகைய கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு அதிக அனுபவசாலியால் மட்டும்தான் சாத்தியம் அந்த வகையில் இப்போது புள்ளிப்பட்டியலில் கீழே இருக்கும் அணிகளில் அதிக அனுபவம் வாய்ந்த அணி என்றால் அது சிஎஸ்கேனி அணிதான் இதனால் மும்பை அணி நேற்றைய போட்டியில் செய்த இந்த ஒரு செயல் சிஎஸ்கே அணியை தூண்டிவிட்டது போலத்தான் அமைந்துவிட்டது